என் தம்பி ஒரு வீடியோ போட்டிருக்கான், அது 2.5 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. அது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டேஷ் எரிச்சலாக இருக்குது போல். அப்படி அது காசுக்காக தான் அது பண்ணான்னு சொல்லி நீ அவனை திட்டின, அவனை மார்க் பண்ணி போட்டேன்னா, அப்போ அப்பா செத்ததை பற்றி அத்தனை வீடியோ போட்டாங்களே, அப்போ அதுவும் சம்பாத்தியத்துக்கு தான்.
லாஸ்ட்டாக ஒன் வீக்காக ஒரு கனியக்கா ஃபேன் பேஜ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து மணி ப்ரோ வந்து பேசுனதை வச்சு அவங்க ஸ்டோரி ஏதோ மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அவங்க மென்ஷன் பண்ணதில் வந்து என்னோட ஐடியா வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட டீட்டெயில் கேட்கும்போது என்னதான் மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க வந்து மணி ப்ரோ இந்த மாதிரி பேசியிருக்காங்க, இதை பற்றி வீடியோ மேக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து இந்த பிரச்சனை நான் தலையிடக்கூடாதுன்னு இதை பற்றி நான் பேசலை. ஸோ அதுக்கப்புறம் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணி ப்ரோவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நான் ப்ளே பண்ணுறேன். நீங்கள்
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக ஒரு ஐடியிலேருந்து நான் பேட் வேர்ட்ஸ் பேசினதை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட் ஒருத்தர் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பார், பார்த்துருப்பீங்க. அந்த சயின்டிஸ்ட் யார், அவங்க குடும்பம் எப்படி, அவங்க குடும்ப வரலாறுலாம் நான் ஒரு நாள் சொல்கிறேன் கண்டிப்பாக. இப்போ வந்து அவருக்கு நன்றி சொல்லிக்குவோம். ஏன்னா நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதெல்லாம் ட்ரிகர் ஆகக்கூடாது, விட்டுறணும்னு நினச்சேன். ஆனால் இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் போய் கமெண்ட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த டைமில் காலை தொட்டு நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை, சீரியஸாக அவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எனக்காக நின்ன ஒவ்வொருத்தருக்கும் நான் பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் நான் உங்களை எந்த வகையிலையும் ஏமாற்ற விரும்பலை. அந்த வீடியோ ஏன் அந்த டெக்ஸ்டெல்லாம் என் செல்லேருந்து தான் போச்சா, என் ஐடியிலேருந்து தான் போச்சான்னு கேட்டிங்கன்னா அது உண்மை, என் ஐடியிலேருந்து தான் போச்சு. நான் என் ஃப்ரெண்டை விட்டு நான் தான் திட்ட சொன்னேன். எதனால இதை நான் சொல்கிறேன்னா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோடு திட்டுற அளவுக்கு நான் படிக்காதவன் இல்லை. அதுவும் தமிழில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கண்டிப்பாக விட மாட்டேன். அடுத்த வீடியோ பாருங்கள். அப்புறம் அந்த விஞ்ஞானிக்கு சொல்லிக்கிறேன், இதையும் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட அந்த அரிய கண்டுபிடிப்புக்கு இது பெரிய ப்ரூஃபாக இருக்கும். நான் வந்து கெட்ட வார்த்தைகள்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. நான் குழந்த, வாயில் வரல வச்சாலும் கடிக்க தெரியாது. நான் பெரிய செலிப்ரிட்டி டேஸு, அதனால் கெட்ட வார்த்தைகள்லாம் நான் பேசுனதே கிடையாது. அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆப்போசிட்டில் எப்படி பேசுகிறாங்களோ அதை பொறுத்து தான் என் பேச்சும் இருக்கும். அதனால் நான் கெட்ட வார்த்தைகள் பேசுனதை நான் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேசியிருக்கிறேன். இது வந்து ஆப்போசிட்டில் எப்படி பேசுகிறாங்களோ அதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். இப்போது மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இவனோட மோட்டிவ் என்ன தெரியுமா, நம்ம வந்து இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளேயே சுற்றணும், இதை தாண்டி போயிடக்கூடாது. இந்த கான்ட்ரவர்சி மூலமாக சில பேர் வளர வேண்டியிருக்கு, அது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அவன் வந்து இந்த சர்க்கிள்குள்ளேயே வச்சுக்கிறான். இந்த டேஸும் அப்படி தான், இதனால் வளரணும்னு நினைக்கிற டேஸ் தான். இந்த டேஸை பற்றி ஒரு நாள் நான் சொல்லுவேன், சொல்ல வேண்டிய நிலமை வரும். அண்ட் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, என்னைய இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் ப்ரோன்னு சொல்கிற மாதிரியே நீங்களும் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு சந்தோஷம். அடுத்து அப்புறம் அவங்க ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டாங்க இல்லையா, அதை நீங்கள் டீப்பாக வாட்ச் பண்ணிங்கனாலே அது யாராக இருக்கும் அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியும். இப்போ யாரெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறான்னு நீங்கள் அவங்களையும் ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி கனியோட வீடியோஸ் அண்ட் கனி அப்டேட் அதை ரிமூவ் பண்ணுறதை பற்றி பேசியிருப்பாங்க. அதில் ஒரு வார்த்தை விடுவாங்க, இனிமேல் அவங்க உங்களை பற்றி பேச மாட்டாங்க.
சரி, நீ வந்து அவங்களோட ஃபேன் பேஜு, நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, ஓகே. அவங்க வீடியோஸை ரிமூவ் பண்ண சொல்கிற, ஓகே. அவங்க இனிமேல் உங்களை பற்றி பேச மாட்டாங்கன்ற அசூரன்ஸ் நீ எப்படி கொடுக்குற? நீ யார் இப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வரும். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அண்ட் அவங்களுக்கு நான் ஏன் இதை ரிமூவ் பண்ண முடியாதுன்றதை சொல்கிறேன்னா, என்னை ரிமூவ் பண்ணுற சொல்ல அதிகாரம் உனக்கு கிடையாது, உனக்கு இல்லை, அந்த பர்சனுக்கே கிடையாது. ஏன்னா நான் அவங்களோட வீடியோஸ் வச்சுட்டு இல்லை, என்னோடய மனைவியாக இருந்தவங்களோட வீடியோஸை வச்சுட்ருக்கேன். அதை கேட்குற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அது என்றைக்கு ரிமூவ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அப்புறம் அவர் வந்து ஒரு லா பாயிண்ட் பிடிச்சி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது யாராலையும் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி. இந்த மாதிரி அவங்களே வேணான்ட்டீங்க, அப்புறம் எதுக்கு அவங்க பேரை சொல்லி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அவருக்கு தெரியாததெல்லாம் இல்லை, அவர்கிட்டயும் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, ரொம்ப கிட்ட இருக்காங்க. ஸோ ஸ்டோரி போட்டால், இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டால் சம்பாதிக்க முடியுமா? அப்படி நான் கண்டென்ட் ஆக்கணும்னு நினச்சிருந்தேன்னா யூடியூப்பில் வீடியோ போட தெரியாதா எனக்கு பேசி? அதாவது என் தம்பி ஒரு வீடியோ போட்டிருக்கான், அது 2.5 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. அது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டேஷ் எரிச்சலாக இருக்குது போல். அப்படி அது காசுக்காக தான் அது பண்ணான்னு சொல்லி நீ அவனை திட்டின, அவனை மார்க் பண்ணி போட்டேன்னா, அப்போ அப்பா செத்ததை பற்றி அத்தனை வீடியோ போட்டாங்களே, அப்போ அதுவும் சம்பாத்தியத்துக்கு தான் சொல்கிறியா? நான் சொல்லலப்பா, நீ தான் சொல்கிற. அப்போ அதுவும் சம்பாத்தியத்துக்கு தான் சொல்கிறியா? ஏய், நாங்கள் எங்களை நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுவும் நான் ஸ்டோரியில தான் போட்டிருக்கேன், நீயா பதறி பதறி தான் காட்டி கொடுக்குற, இங்கே நிறைய ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி. அதான் நான் இதை வச்சு சம்பாதிக்கணும்னு யோசிச்சிருந்தேன்னா இப்போ கிட்டத்தட்ட 8-9 மாதம் ஆயிடுச்சு. இந்நேரம் நான் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பேன். ஏன்னா பேசுகிறதுக்கு எவ்வளோ இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இதில் உங்களோட பங்கு என்ன இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு எல்லாத்துக்குமே அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இது பத்தாது உங்களுக்கு போல். அதான் மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயும் நோண்டிட்டு இருக்கீங்க. நான் இதை பற்றி எதுவுமே பேச வேணாம்னு நினைக்கிறேன். நல்லா நோட் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் யூடியூப்பில் இது சம்மந்தமாக நான் எதுவுமே பேசி போடலை. நான் சைலண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இனி சைலண்ட்டாக விடுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதில் உங்களோட பங்கு எவ்வளோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களும் அனுபவிப்பீங்க. நான் என் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கேன், என்னை சைலண்ட்டாக விட்டுருங்க. இதுக்கப்புறம் நான் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அது தேவையில்லை, நான் விட்டுட்டேன், என்னை விட்டுருங்க இப்படியே. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, நெக்ஸ்ட் டைமாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். இந்த மாதிரி முட்டாத்தனமாக பண்ணி மாட்டிக்காதீங்க.